மகாபரணிக்கு அடுத்து இன்னைக்கு மத்தியாஷ்டமி, ரொம்ப விசேஷமான தர்ப்பணம். பவித்ரம், கூர்ச்சம், கட்டபில்லு, தர்ப, எள்ளு, ஒரு சொம்பு ஜலம், பஞ்சபாத்திர உத்தரணி, தட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஆரம்பம். கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. கேசவா நாராயணா மாதவா ஹரிகோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமன ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா சங்கர்ஷணா வாசுதேவா பிரத்யும்னா அனிருத்ரா புருஷோத்தமா அதோக்ஷியா நாரசிம்ஹா அக்ஷுதா ஜனார்தனா உபேந்திரா ஹரே கிருஷ்ணாய நமஹ. பவித்திரத்தை வலதுகை மோதிரம் ரெல்ல போட்டுக்கிறது. பவித்ரம் தே விதத பிரம்மண ஸ்ருதே காத்ராணி பதியேஷு சதாஹ பவித்ரம் திருத்வா. ரெண்டு கட்டபுல் தர்பையை கால் கீழே போட்டுக்கிறது. தர்பாசனாய நமஹ. ரெண்டு கட்டபுல் தர்பையை பவித்ரம் போட்டவரெல்லாம் மடக்கி வச்சுக்கிறது. தர்பபத்ரே சுவாசீனஹா பிள்ளையார் குட்டிக்கிறது. சுக்லாம்பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தகே. மூக்கு மேல வரவழைச்சுக்கிறது. பிரணவஸ்யா பரபிரம்ம ரிஷி பரமாத்மா தேவதா தேவி காயத்ரி சந்தஹ பிராணாயாமே விநியோகः. ஓம் பூः புவஹ சுவஹ மஹ ஜனஹ தபஹ சத்யம் ஜோதிர்ஷா அமிர்தம் பிரம்மா பூத்பவஸ்ஸரோ. சங்கல்பம் பண்ணிக்கிறது. இப்படி கை வச்சுக்கோங்க, வலது தொட மேல வச்சுக்கணும். மமோபார்த்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரஹ பார்வதி பரமேஸ்வர ஆக்ஞய லக்ஷ்மீநாராயண பிரீத்தர்த்தம் ஸ்ரீசுபாभ्याம் சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः துதியபரார்த்தே ஸ்வேத வராககல்பே வைவஸ்வத மன்வந்தரேர் அஷ்டாவிம் ஷதிதமே கலியுகே பிரதமபாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिण दिग्भागे सकाब्दे अस्मिन् वर्तमानेन चान्द्र चौरमानेन षष्ट्याः संवत्सराणां क्रोधि वरुषनाम संवत्सरे दक्षिणायने वर्षऋतौ कन्यामासे कृष्णपक्ष अष्टम्यां पुण्यतिथौ वासराः वासरस्तु वासराः सौम्यवासरे युक्तायाम् आरुद्रा नक्षत्रौ संयुक्ताया विष्णुनक्षत्र एवं गुण विशेषेण विशिष्टायां पुण्यतिथौ मध्याष्टमी पुण्यकाल तिलतर्पणाख्यम् அத்ய கரிஷ்யே. கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுட்டு விட்டுருங்க. மடக்கி வச்சிருந்த தர்பைய உத்தரமா போட்டுருங்க. பூணல் வலது கை புறம் இருக்கு, அப்படியே கை பிடிச்சுக்கோங்க, கை நீட்டி பிடிச்சுக்கோங்க, ஜலம் எடுத்து விட்டுக்கோங்க. தேவானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணபத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணபுத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ஸ்வர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் தேவானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூணலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. பூணல் வலதுகை கட்டவரல பிடிச்சுக்கோங்க, கை இப்படி பிடிச்சுக்கோங்க, ஜலம் எடுத்து விட்டணும். ரிஷீணாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணபத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணபுத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணபௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூருஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூணலை இடது கைப்புறம் மாற்றிக்கோங்க. வலதுகை கட்டவிரலால் பூணலை பிடிச்சுக்கோங்க, கை திருப்பி பிடிச்சுக்கோங்க, தண்ணி எடுத்து விட்டுக்கணும்.
பிதுகோ தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதృகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதృணபத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதృணபுத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதృணபௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூபிதரோ தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவர்விடுதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் பிதృ தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தட்டில் கூர்ச்சத்தை வச்சுக்கோங்க. அது மேலே 2 கட்டப்பல் தர்பையை வச்சுக்கோங்க. அது மேலே 2 எல்லை போட்டுக்கோங்க. கூர்ச்சஸ்தம்பே வர்க்கத்தை பித்ரோன்னு ஆவாகயாமி. புனல் இடதுகை புறமாவே இருக்கட்டும். வலதுகை கட்டவரலால் புனலை பிடிச்சிக்கோங்க. கைத்தறி பிடிச்சிக்கோங்க. எள்ளு கட்டவரல எள்ளு இல்லைன்னா அப்படி எள்ளை தொட்டுக்கோங்க. ஜலம் விட்டுக்கோங்க. பிதுகோ கோத்திரம் அப்பா பேர். பசுரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமக கோத்திரம் அவருடைய அப்பா. ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமக கோத்திரம் அவருடைய அப்பா. ஆதித்யஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாதுகு கோத்திரம் அம்மா இல்லாதவா மாத்திரம் அம்மா பேரு. பசுரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமகி கோத்திரம் அவங்க மாமியார். ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமகீனாம் கோத்திரம் அவங்க மாமியார். ஆதித்யஸ்வரூபானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தாய்மாமா கோத்திரம் தாத்தா பேர், அம்மாவுடைய அப்பா பேர். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமக அவருடைய அப்பா. ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமக அவருடைய அப்பா. ஆதித்யஸ்வரூபானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய மாதாமகீனாம் பாட்டி பேர், அம்மாவுடைய அம்மா. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமகி அவங்க மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமகிம் அவங்க மாமியார்.
தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. எப்பயும் ரெகுலராக யார் யார் பேர் சொல்லுவீங்களோ எல்லார் பேரையும் சொல்லிக்கோங்க. மீதி இருக்கிற எல்லாம் கையில் போட்டுக்கோங்க, தண்ணி விட்டுக்கோங்க. சுவாமிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சகிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. குரும் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ஆச்சாரியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. வம்சஸ்ய சர்வே காருண்யபிதும் ஆதித்யஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. கையில் எள் இல்லாமல் கை கழுவிக்கோங்க. பூனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. பூனலை அந்த தர்ப்பணம் விட்ட தண்ணியை தொட்டு கண்ணை தொடச்சிக்கோங்க. ஏகே தாஸ்மா குலே ஜாதா தே கிரண்டந்து மயா தத்தம் நிஷ்பிட்யனோதகம். பூனலை வலதுகை புறம் மாற்றிக்கோங்க. கையில் இருக்கிற பவித்திரம் தட்டில் இருக்க கூர்ச்சத்தை முடிச்சு வந்து போட்டுருங்க. பவித்ரே கூர்ச்ச விசுர்ஜாக க்ஷேமாய புனராராகமனாயஜார். ஆச்சமனம். கேசவா நாராயணா மாதவா ஹரிகோவிந்தா. எந்திரிச்சு இருந்த இடத்துல இருந்தே மூணு பிரதட்சணம். யானி கானி ச பாபானி ஜன்மாந்திர கிருதானி ச தானி தானி பிரதக்ஷந்தி பிரதக்ஷண பதே பதே. பாபோஹம் பாபகர்மானா பாபாத்மா பாபசம்பவா த்ராஹி மாம் கிருபயா தேவா சரணாகதவத்சலா. அந்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம. தஸ்மாத் காருண்யபாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா. கீழே பூமியை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எல்லாரும் சௌக்கியமாக, சந்தோஷமாக, மோகமாக, ஆரோக்கியமாக இருக்கணும்.